வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம். டாக்டர் மிகாவோ உசூயி இருக்கார் இல்லையா, அவரோட ஒரிஜினல் ரெய்கி கையேடு, the original Reiki handbook of doctor Mikao Usui. இத வந்து பிராங்க் அர்ஜவா பெட்டர் கூடவே கிறிஸ்டின் எம் கிரிம் இவங்க ரெண்டு பேரும் தொகுத்திருக்காங்க.
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய ரேக்கி உலகத்துல நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை, இல்லைன்னா தப்பா புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை, அதாவது உசுயியோட அசல் போதனைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு புத்தகம்னு சொல்லலாம்.
ஓஹோ.
இது ஜப்பான்ல கண்டுபிடிக்கப்பட்டு அப்புறம் மொழிபெயர்க்கப்பட்டதுங்கிறதையும் ஒரு பெரிய கதை, ஒரு பெரிய விஷயம்.
நிச்சயமா. அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை உங்களுக்கு கொடுக்கறது தான். இதுல என்ன முக்கியமான கொள்கைகள் இருக்கு, என்ன மாதிரி டெக்னிக்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, நாம வழக்கமா பாக்குற ரெய்கில இருந்து இது எப்படி வித்தியாசப்படுது, வாங்க இதையெல்லாம் கொஞ்சம் விரிவாவே அலசுவோம்.
கரெக்ட். முக்கியமா பாத்தீங்கன்னா இது சும்மா கை வைக்கிறத பத்தி மட்டும் சொல்ற புத்தகம் இல்ல. ரெய்கியோட ஆன்மீக தத்துவ அடிப்படைகள், அப்புறம் உசூயி பயன்படுத்தின பல நுட்பங்கள், இதையெல்லாம் காட்டுது. இது நம்ம ரெய்கிய பத்தின புரிதலை இன்னும் நல்ல ஆழமாக்கும்னு நம்புறேன்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? புத்தகம் வந்து டாக்டர் உசியோட பின்னணியில இருந்து ஆரம்பிக்குது. அவரு ரெய்கி சக்தியை உணர்ந்ததா சொல்றாங்களே, அந்த குராமா மலை, அது டெண்டாய் பௌத்தத்தோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. உசுயி ஒரு பௌத்தருங்கிறது முக்கியம். இந்த பின்னணி வந்து ரெய்கியோட தத்துவத்துல எப்படி வெளிப்படுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. புத்தகம் வந்து எசோட்டரிக் பௌத்தம், அதாவது உள்ளிய பௌத்தத்தோட தாக்கத்தை பத்தி பேசுது. இதோட மைய கருத்து சூன்யதா, அதாவது வெறுமை. ஆனா இது நெகட்டிவா இல்ல.
வெறுமையா?
ஆமா. இது வந்து நல்லது கெட்டது, நான் மத்தவங்க, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா பாக்குறத தாண்டி எல்லாமே ஒண்ணுதாங்கிற ஒரு முழுமையை உணர்றது. சொல்லப்போனா பிரபஞ்ச ஆற்றலோட ஒண்ணு கலக்கிற மாதிரி. இதுதான் ரைக்கியோட நோக்கமும் கூட.
ஓ, அப்படியா? அப்போ ரைக்கிங்கிறது வெறும் உடம்ப சரி பண்றதுக்கு மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்ச ஒருமைப்பாட்டை உணர்றதுக்கு ஒரு வழியா? இத விளக்குறதுக்கு புத்தகம் வந்து இதய சூத்திரத்தை கூட மேற்கோள் காட்டுதுன்னு படிச்ச மாதிரி ஞாபகம். வடிவம் வெறுமை, வெறுமையே வடிவம், இந்த மாதிரி வரிகள். இது எப்படி ரைக்கியோட சேருது?
சரியா சொன்னீங்க. அந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, நாம பார்க்கிற உருவங்கள், அதாவது நம்ம உடல், இந்த உலகம், இதெல்லாம், அப்புறம் அதோட அடிப்படை காரணமான ஆற்றல், அதாவது இந்த வெறுமை அல்லது சக்தி, இது ரெண்டும் வேற வேற இல்லைங்குது.
சரி.
ரேக்கி சிகிச்சை செய்யும்போது சிகிச்சையாளரும் சரி வாங்கிக்கிறவங்களும் சரி அந்த ஆற்றல் மட்டத்துல ஒன்னாயிடுறாங்க. அந்த இருமையற்ற நிலையை அடையறதுக்கு பௌத்த தியான முறைகள் உதவுது இல்லையா, அதே மாதிரி ரேக்கி பயிற்சியும் உதவுது. இதுதான் அதோட தத்துவார்த்தமான இணைப்பு.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. சரி, இந்த தத்துவ பின்னணியிலிருந்து உசூயி எப்படி இத பிராக்டிக்கலா கொண்டு வந்தார்? புத்தகம் வந்து 3 முக்கியமான தூண்கள் பத்தி பேசுதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா. டாக்டர் உசூயி கத்துக் கொடுத்த ரெய்கி முறையோட அடித்தளமா 3 தூண்கள் இருந்துச்சு. ஒன்னு கஷோ, ரெண்டாவது ரெய்ஜிஹோ, மூணாவது சிரியோ.
இதோட சேர்த்து அந்த 5 ரேக்கி கொள்கைகளையும் பார்க்கணும்.
முதல்ல கஷோ. அது வந்து கைகளை கூப்பி நமஸ்காரம் பண்ற மாதிரி தானே? இது எப்படி ஒரு தூணா இருக்கு?
கஷோங்கிறது சும்மா வணக்கம் சொல்ற மாதிரி ஒரு சைகை மட்டும் இல்ல. உசூயி வந்து கஷோ தியானம்னு உன்னை தினமும் காலையிலயோ இல்ல ராத்திரியோ ஒரு 20-30 நிமிஷம் செய்ய சொல்லியிருக்கார். மார்புக்கு முன்னாடி கூப்பி நடு விரல் நுனியில கவனம் செலுத்தி உட்காரணும். எண்ணங்கள் வரும் போகும், ஆனா திரும்ப திரும்ப கவனத்தை விரல் நுனிக்கு கொண்டு வரணும். இது மனசை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தும், ரேக்கி ஆற்றலை வாங்கிக்க நம்மள தயார்படுத்துற ஒரு நிலை இது. ஒவ்வொரு பயிற்சிக்கு முன்னாடியும் சிகிச்சைக்கு முன்னாடியும் இது முக்கியம்.
ஓஹோ, அப்போ இது ஒரு மாதிரி மென்டல் ப்ரிப்பரேஷன் மாதிரி. அடுத்தது ரேஜிஹோ. இதுக்கு அர்த்தம் ரேக்கி சக்தின்னு அறிகுறி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? இதுதான் உள்ளுணர்வை பயன்படுத்துறது சம்பந்தப்பட்டதா?
மிக சரி. இதுதான் உசியோட முறையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா மேற்கத்திய முறையில இது அதிகமா வலியுறுத்துறதில்ல. ரேஜிஹோங்கிறது ஒவ்வொரு சிகிச்சைக்கு முன்னாடி செய்யற 3 ஸ்டெப்ஸ்.
3 ஸ்டெப்ஸா? என்னென்ன?
ஒன்னு, கஷு நிலையில நின்னு ரெய்கி சக்தி நமக்குள்ள பாயணும்னு வேண்டிக்கிறது. 2, சிகிச்சை வாங்கிக்கிறவரோட முழுமையான நலனுக்காக பிரார்த்தனை பண்றது. ஆனா என்ன நலம்னு நாமளே முடிவு பண்ணாம அதை ரேக்கி சக்தி கிட்ட விட்டுடணும். நாம ஒரு கருவி மட்டுமாங்கிற மனப்பான்மை. மூணாவது, கூப்பின கைகளை நெத்தி பொட்டுக்கு, அதாவது மூணாவது கண் பகுதிக்கு உயர்த்தி எங்க ஆற்றல் தேவையோ அங்கே கைகளை வழிநடத்த சொல்லி ரேக்கி சக்தி கிட்ட கேட்கறது.
அப்போ இது கிட்டத்தட்ட எங்க கை வைக்கணும்னு நீயே சொல்லுப்பா அப்படின்னு அந்த ஆற்றல் கிட்டே கேக்குற மாதிரி இருக்கே. இது எப்படி வேலை செய்யும்? இப்பதான் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா தோணாதா?
நல்ல கேள்விதான். ஆரம்பத்துல கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இதை தொடர்ந்து நாம பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம உள்ளுணர்வு வந்து ஷார்ப் ஆகும். கைகள் தானாகவே எங்க ஆற்றல் தேவையோ அந்த இடத்துக்கு ஈர்க்கப்படும். இது நாம வழக்கமா பார்க்குற ஸ்டாண்டர்ட் கை வைக்கிற நிலைகளை ஃபாலோ பண்றதுல இருந்து முற்றிலும் வேற மாதிரியான அணுகுமுறை. உள்ளுணர்வை நம்ப கத்துக்கிறது தான் இங்க முக்கியம். ஹாயோ தக்காடாவோட குறிப்புகள்ல கூட இந்த முறை பத்தி சொல்லியிருக்காங்க.
இது நிஜமாவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது ஸ்டாண்டர்ட் கைநிலைகள் ஒரு மேப் மாதிரி இருந்தா, இந்த ரேஜி ஹோங்கிறது உள்ளுணர்வுங்கிற காம்பஸ் மாதிரி. சரி, மூணாவது தூண் சிரியோ. இதுதான் நிஜமான சிகிச்சையா?
ஆமாங்க, சரியோனா சிகிச்சை. ரேஜி ஹோ மூலமா கிடைச்ச அந்த உள்ளுணர்வு வழிகாட்டுதல ஃபாலோ பண்ணி கைகளை வைக்கிறது தான் சிரியோ. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலி இருக்குன்னா அது போற வரைக்கும், இல்லனா கைகள் தானா அடுத்த இடத்துக்கு நகரணும்னு தோன்ற வரைக்கும் கைகளை அங்கேயே வைத்திருக்கணும். இதுலயும் நான் சரி பண்றேங்கிற அந்த ஈகோவை விட்டுட்டு ஆற்றல் கிட்ட சரணடைஞ்சு அது காற்று வழியில செயல்படுறது தான். உன் சித்தம் நிறைவேறட்டும், இதான் நோக்கம்.
ஆக கஷோ நம்மள தயார்படுத்துது, ரேஜிஹோ வழிகாட்டுது, சிரியோ செயல்படுத்துது.
இந்த மூணும் சேர்ந்தது தான் டாக்டர் ருசியோட அசல் முறை, அப்படித்தானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஒருங்கிணைப்பு தான் அதோட பலமே. தொடுதலோட முக்கியத்துவத்தை பத்தியும் புத்தகம் பேசுது. ஜப்பானிய மொழியில தேயா தே, அதாவது கைகளால செய்யற சிகிச்சை, அன்பா கவனமா தொடுறதே சிகிச்சையோட ஒரு பகுதி. சும்மா இயந்திரத்தனமா கைகளை வைக்காம முழு ஈடுபாட்டோட செய்யறது முக்கியம்.
அடுத்து சுவாசத்தை பத்தியும் புத்தகம் பேசுதே. ஜோஷின் கொக்யூஹோன்னு ஒரு முறை.
ஆமா, அது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் சுவாச முறை. இதுவும் ரெய்கி பயிற்சியில ஒரு முக்கியமான அங்கம். மூக்கு வழியா மெதுவா மூச்சு இழுக்கும்போது காத்தோட சேர்த்து பிரபஞ்ச ரெய்கி ஆற்றலையும் உச்சந்தலை வழியா உள்ள இழுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும்.
ஓ, அந்த ஆற்றலை எங்க கொண்டு போனோம்?
தொப்புளுக்கு கீழே சுமார் 2 விரல் அளவுல இருக்கிற டான்டன் அப்படிங்கிற ஆற்றல் மையத்துக்கு. இது உடம்போட ஈர்ப்பு மையம், உயிர் சக்தியோட இருப்பிடம்னு சொல்லப்படுது. அங்க கொஞ்ச நேரம் சுவாசத்தை நிறுத்தி அந்த ஆற்றல் உடம்பு பூரா பரவுறதா உணரணும். அப்புறம் வாய் வழியா மூச்சை வெளியே விடும்போது அந்த ஆற்றல் வாய் வழியாவும் கை கால் விரல் நுனி வழியாவும் வெளியே போறதா கற்பனை பண்ணணும்.
அப்போ இது நம்மள ஒரு எனர்ஜி சேனல் மாதிரி, ஒரு ஆற்றல் கடத்தியா மாத்துதா?
இருக்கும். சிகிச்சை கொடுக்கும்போது அந்த சுவாச முறையை பயன்படுத்தலாம். நாக்க மேலெண்ணத்துல வச்சு சுவாசிக்கிறத பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கு. டான்டன்ல இருந்து கைகளுக்கு ஆற்றலை கொண்டு வந்து சிகிச்சை ஆரம்பிக்கிறத பத்தியும் புத்தகம் பேசுது.
உஷி சும்மா கைகளை வைக்கிறதோட நிறுத்தல, வேற சில டெக்னிக்ஸையும் பயன்படுத்தினதா புத்தகம் சொல்லுதே.
ஆமா, பாதிக்கப்பட்ட இடங்களை தொடுறது, தடவுறது, லேசா தட்டுறது, மசாஜ் பண்றது, ஊதுறது, சில நிமிஷம் உத்து பார்க்கறது, இப்படி பல முறைகளை பயன்படுத்தியிருக்கார். ஒரு குறிப்பிட்ட நுட்பம் கூட சொல்லியிருக்காங்க. விரல்களை ஒரு குறிப்பிட்ட முத்திரையில வச்சு ஆற்றலை லேசர் மாதிரி ஒரு சின்ன இடத்துல செலுத்த முடியும்னு. இதெல்லாம் பார்க்கும்போது உஷியோட முறை எவ்வளவு ஃபிளெக்சிபிளா பன்முகத்தன்மை கொண்டதா இருந்திருக்குன்னு தெரியுது.
இதுவரைக்கும் நாம தத்துவம், அடிப்படை தூண்கள், சுவாசம், மத்த நுட்பங்கள்னு பார்த்தோம். இப்போ புத்தகத்தோட ஒரு முக்கியமான பகுதி ரேகி ரியோஹோ ஹிக்கை. இதுதான் டாக்டர் உசுயோவோட கை வைக்கிற நிலைகளை சொல்ற பிராக்டிக்கல் கைடு இல்லையா? இத பத்தி கொஞ்சம் விரிவா பாப்போமா? இதுதான் முழு புத்தக விளக்கம்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமாங்க, இதுதான் புத்தகத்தோட மையப்பகுதின்னு சொல்லலாம். மேற்கத்திய ரேக்கில பொதுவா ஒரு 12 ஸ்டாண்டர்ட் கைநிலைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா அந்த ஹிக்கை அதையும் தாண்டி ரொம்ப விரிவான குறிப்பிட்ட உடல் நல பிரச்சனைகளுக்கான கைநிலைகளை கொடுக்குது. இதை 11 அத்தியாயங்களை பிரிச்சிருக்காங்க.
11 அத்தியாயங்களா? அப்போ இது ரொம்ப டீடைல்டா இருக்கும் போல இருக்கே. என்னென்ன விஷயங்களை இது கவர் பண்ணுது?
ஆமா, ரொம்ப விரிவானது. தலைக்கும் முக்கிய உறுப்புகளுக்கும் அடிப்படை சிகிச்சை முறைகள் இருக்கு. அப்புறம் நரம்பு மண்டல கோளாறுகள், தலைவலி, தூக்கமின்மை இந்த மாதிரி. சுவாச உறுப்பு பிரச்சனைகள், ஆஸ்துமா, இருமல், செரிமான மண்டலம், வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், சுற்றோட்ட மண்டலம், ஹார்ட் ப்ராப்ளம், பிபி, வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகள், சுகர் மாதிரி, சிறுநீரக பாதை பிரச்சனைகள், காயங்கள், தோல் பிரச்சனைகள், குழந்தைகளுக்கான நோய்கள், பெண்கள் உடல்நலம் சம்பந்தப்பட்டது, தொற்று நோய்கள்னு சொல்லப்போனா கிட்டத்தட்ட எல்லா பொதுவான உடல்நல பிரச்சனைகளுக்கும் குறிப்பிட்ட கை வைக்கிற நிலைகளை இது விவரிக்குது.
ஆச்சரியமா இருக்கு.
அப்போ ஆற்றல் எங்க தேவையோ அங்கதானா போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான நம்பிக்கை இருந்தாலும் டாக்டர் உசூயி ரொம்ப துல்லியமான கைடன்ஸையும் கொடுத்திருக்கார். இது வந்து ரேஜிஹோ, அதாவது உள்ளுணர்வோட எப்படி பொருந்துது? ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முரண்பாடு இல்லையா?
இது ஒரு அருமையான கேள்வி. பார்க்க முரண்பாடா தோணலாம், ஆனா ரெண்டும் ஒன்னை ஒன்னு பூர்த்தி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹிக்கிகைங்கிறது ஒரு வழிகாட்டி, ஒரு அடிப்படை மேப் மாதிரி. குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு எங்க கவனம் செலுத்தலாங்கிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா ரெய்ஜிஹோ என்ன சொல்லுதுன்னா, அந்த மேப்பை பயன்படுத்தும் போதே உங்க உள்ளுணர்வு சொல்றதையும் கேளுங்கன்னு சொல்லுது.
ஓ,
ஒருவேளை ஹிக்கி சொல்லாத ஒரு இடத்துல ஆற்றல் தேவைப்படலாம், இல்ல ஹிக்கி சொன்னதை விட அதிக நேரம் ஒரு இடத்துல கை வைக்கணும்னு தோணலாம். அதனால இது வந்து கட்டமைப்பையும் ஸ்ட்ரக்சரையும் உள்ளுணர்வையும் இன்ட்யூஷனையும் இணைக்கிற ஒரு முறை.
புரியுது, ஒரு பேலன்ஸ் மாதிரி. ஆம், சரி, இந்த ஹிக்கி பகுதியில வேற என்ன ஸ்பெஷல் அம்சங்கள் இருக்கு?
ஒவ்வொரு நிலைக்கும் போட்டோவோட இல்லனா படங்களோட விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. உதாரணமா தலைவலினா எங்க கை வைக்கணும், காய்ச்சலை குறைக்க என்ன செய்யணும், அதுக்கு பேரு கென்சத்சுஹோ. நோயோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சு எப்படி சிகிச்சை கொடுக்கறது, பயோஜன் சிரியோ. இந்த மாதிரி நுட்பங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கண்கள், காது, இதயம், நுரையீரல், கல்லீரல், வயிறு, குடல்னு ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனி நிலைகள் இருக்கு. முதுகுத்தண்டு எலும்புகளை எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறதுங்கிறது கூட கைடன்ஸ் இருக்கு.
சில ஸ்பெஷல் டெக்னிக்ஸ் பத்தியும் சொன்ன மாதிரி இருந்துச்சே.
ஆமா, உதாரணமா ஹான்ஷின் சிரியோன்னு ஒன்னு இருக்கு. அது உடம்போட ஒரு பாதிய சரி செய்யற சிகிச்சை. டான்டன் சீரியோங்கிறது டான்டன் பகுதிக்கு சிகிச்சை கொடுக்கற முறை. அப்புறம் கெடோக்குஹோன்னு ஒரு நச்சு நீக்கும் டெக்னிக் இருக்கு. இதுல டான்டன் சிரியோ நிலையில ஒரு 13 நிமிஷம் இருந்து உடம்புல இருக்கிற நச்செல்லாம் வெளியே போறத கற்பனை பண்ணணும். இது மலச்சிக்கல் மாதிரி பிரச்சனைகளுக்கு உதவும்னு சொல்றாங்க.
சிகிச்சை எவ்ளோ நேரம் செய்யணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
ஸ்டாண்டர்டா இப்படிதான ரூல்ஸ் இல்லைங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமே. வலி இருந்தா அது போற வரைக்கும் கை வைக்க சொல்றார் உசுவி. சில நிலைகளுக்கு 30 நிமிஷம் வரைக்கும் கூட தேவைப்படலாம்னு பரிந்துரைக்கிறாங்க. ஆனா கடைசியா எவ்வளோ நேரங்கிறது சிகிச்சையாளரோட உள்ளுணர்வையும் வாங்கிக்கிறவரோட தேவையையும் பொறுத்தது. மறுபடியும் உள்ளுணர்வுக்கு தான் முக்கியத்துவம்.
இந்த புத்தகம் வந்து ஒரிஜினல் ஜப்பானிய உரைகளையும் வச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதோட முக்கியத்துவம் என்ன?
ஆமா, புத்தகத்தோட கடைசியில உசுயின் நினைவுக்கல்லோட கல்வெட்டு, அந்த ஹிக்கே கையேட்டோட சில பக்கங்கள், இதெல்லாமே ஒரிஜினல் ஜப்பானிய பிரதிகளா கொடுத்திருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா, ரேக்கிங்கிறது வெறும் வாய்மொழியா மட்டும் பரவன ஒரு பாரம்பரியம் இல்ல, அதுக்கு எழுதப்பட்ட ஆதாரங்களும் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துது. இது ரிசர்ச் பண்றவங்களுக்கும் ரேக்கியோட மூலத்தை தேடி போறவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம்.
ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் ரேக்கிய பத்தி நாம பொதுவா தெரிஞ்சு வச்சிருக்கிறத விட ரொம்ப ஆழமான, நுணுக்கமான, அதே சமயம் ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு சித்திரத்தை நமக்கு கொடுக்குது. பௌத்த தத்துவத்தோட அடிப்படையில கஷோ, ரேஜிஹோ, சிரியோங்கிற 3 தூண்கள், அப்புறம் ஜோஷன் கொக்யூஹோங்கிற சுவாச பயிற்சி, டான்டென்கிற மையம், இதையெல்லாம் வலியுறுத்துது. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட நோய்களுக்கான ரொம்ப விரிவான கை வைக்கிற வழிகாட்டியையும் கொடுக்குது. ஒரு முழுமையான புத்தகமா இருக்கு.
மிகச் சரியா தொகுத்தீங்க. டாக்டர் உசியோவ உண்மையான போதனைகளை, அவரோட மூல முறைகளை நேரடியா பார்க்கறதுக்கு இந்த புத்தகம் ஒரு விலை மதிக்க முடியாத கருவி. அந்த அசல் ஜாப்பனீஸ் பக்கங்கள், விளக்க படங்கள்லாம் சேர்ந்து இது சும்மா தத்துவ புத்தகம் இல்ல, இது ஒரு கம்ப்ளீட் பிராக்டிக்கல் கைடுங்கிறதையும் காட்டுது. இது மேற்கத்திய ரேக்கி முறைகளை தப்பு சொல்லல, ஆனா அதோட வேர்கள் என்னன்னு காட்டி நம்ம புரிதலை முழுமையாக்குது.
இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். டாக்டர் உசியோட முறை குறிப்பிட்ட டெக்னிக்ஸையும் தாண்டி உள்ளுணர்வுக்கு எவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்ததுங்கிறத பார்த்தோம். இது ஒரு சுவாரஸ்யமான சிந்தனைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
என்ன மாதிரி?
இப்போ ரேக்கிக்கு அப்பால போய் யோசிப்போம். நாம பொதுவாவே புதுசா எதையாவது கத்துக்கிறப்போ இல்ல பிரச்சனைகளை அணுகுறப்போ சில வழிமுறைகள், அதாவது ஸ்ட்ரக்சர்டான மெத்தட்ஸை ஃபாலோ பண்றோம். ஆனா இந்த உசி முறையில இருக்கிற ரேஜி ஹோம் மாதிரி நம்ம உள்ளுணர்வையும் இன்ட்யூஷனையும் அந்த ப்ராசஸ்ல சேர்த்தா எப்படி இருக்கும்? அதாவது கத்துக்கிட்ட அறிவோட நம்ம உள்ளுக்குள்ள இருந்து வர்ற அந்த வழிகாட்டுதலையும் நம்பி செயல்பட்டா நம்ம அணுகுமுறையில என்ன மாதிரி மாற்றம் வரும், முடிவுகள் எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கான ஒரு சிந்தனை தூண்டல். மீண்டும் சந்திப்போம்.